எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றொரு வீடியோ வாயிலாக Insights with Dr Rifshy அப்படிங்கிற சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் பேச போகிற தலைப்பு இன்சைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இந்த காலத்தில் மிக முக்கியமான பிரச்சனைகளாக பெற்றோர்களுக்கு இருக்கிற ஒரு சவால் தான் வந்து இந்த ஸ்க்ரீன் அடிக்ஷன். பிள்ளைகள் வந்து மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், வீடியோ கேம்ஸ், டிவி போன்றவற்றுக்கு வந்து அடிக்ட் ஆகி இருக்கிறதும், அதிலிருந்து நீங்கள் பிள்ளைகளை விடுவிக்கிறதுக்கு அல்லது கண்ட்ரோல் பண்ண நீங்கள் முயற்சி செய்கிற நேரம் பிள்ளைகள் வந்து கோவப்படுறது, எரிச்சல் அடைகிறது, அல்லது அவங்களோட கோபத்தை வந்து கத்துவதன் மூலம் வெளிப்படுத்துறது, இப்படி நிறைய சவால்கள் இன்றைய பெற்றோர் வந்து எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்க்ரீன் அடிக்ஷன்லேருந்து பிள்ளைகளை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. அதில் நான் முதலாவது டெக்னிக்காக சொல்கிறது என்னன்னு சொன்னால் வந்து, உங்களோட வீட்டில் ஸ்க்ரீன் டைம், ஸ்க்ரீன் எவ்வளவு நேரம் பாவிக்கலாம், டிவி எவ்வளவு நேரம் பாவிக்கலாம்ங்கிறதுக்கு ஒரு வரையறை ஒன்று இருக்கணும். அது வந்து ஒரு கன்சிஸ்டண்டாக இருக்கணும், ஒரு மாற்றம் அடையாத, அதாவது ஒரு 1 hour தான் எங்களோட வீட்டில் ஸ்க்ரீன் டைம். டிவி பார்க்குறதா இருந்தால் இந்த பிள்ளை வந்து 1 hour தான் எங்கள் இடத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து அதை பின்பற்றி வரணும். அந்த 1 hour நீங்கள் 2 பகுதிகளாக 30 minutes 30 minutes பிரிக்கிறது வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிள்ளைக்கும் வந்து அந்த அட்டென்ஷன் ஸ்பேன், அது பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறதுக்குரிய நேர அவகாசம் எல்லாம் அதன் மூலமாக கிடைக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை உங்களோட வீட்டில் ஒரு ரூலாகவே வச்சிருக்கிறது மூலமாக அந்த பிள்ளைக்கும் அது தெரிய வரும், இவ்வளவு நேரம் தான் நமக்கு டிவி பார்க்கறதுக்கு அனுமதி இருக்குங்கிறது வந்து பிள்ளை உள்வாங்கி கொள்ளும். அடுத்தது சில பேரண்ட்ஸ் வந்து சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். என் பிள்ளை வந்து நான் ஒரு மணித்தியாலம் தான் ஒரு நாளைக்கு டிவி கொடுப்பேன், முதல் நாள் வந்து டிவி பார்க்கலன்னு சொன்னா இன்றைக்கு 2 மணித்தியாலமாக கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையிலேயே ஒரு தவறான ப்ராக்டிஸ். ஏனெண்டா பிள்ளைக்கு எப்பவுமே ஸ்க்ரீன் டைம்ங்கிறது ஒரு ரிவார்டாக, தான் செய்கிற ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு கிஃப்டாகத்தான் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர, பிள்ளை வந்து இது என்னோட ரைட், நான் டிவி என்ன டைமும் பார்க்கலாம், எனக்கு ஒவ்வொரு நாளும் 1 hour TV பார்க்கறது என்னோட உரிமை அப்படிங்கிற கன்செப்ட் வந்து பிள்ளை எடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கு மிஸ் பண்ணினா கூட அது முடிஞ்சுது, இன்றைய நாள் முடிஞ்சுது, நாளைக்குரிய 1 hour நாளைக்கு உங்களுக்கு ஒரு ரிவார்டாக நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் செய்து முடிச்சா, இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு டாஸ்க்கை வீடு இன்றைக்கு க்ளீன் பண்ணி முடிக்கிறீங்க, உங்களோட ரூமை க்ளீன் பண்ணுறீங்க, உங்களோட உடுப்புகளை மடித்து வைக்கிறீங்களா, உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் டைம் கிடைக்கும். ஸோ எப்பயுமே அவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை, நீங்கள் விரும்புகிற ஒரு விஷயத்தை, நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயத்தை அவங்க பூர்த்தி செய்கிற நேரம் நீங்கள் அந்த டிவி டைமை கொடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளை அதுக்கு பழகும். இது ஒரு ரிவார்ட் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பிள்ளை வந்து உள்வாங்கி கொள்ளும். மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் இதுல என்ன கன்சிடர் பண்ணணும்னு சொன்னா, நீங்க வந்து கொடுக்குற ஸ்க்ரீன் டைமை வந்து ஒரு குறிப்பிட்ட நேர அவகாசத்துக்குள்ள இருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்ல போனா 1 hour screen time எங்கட வீட்டுல எந்த பிள்ளைக்கு வந்து 3 மணியிலிருந்து 3:30 வரைக்கும், திருப்பி 7 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் அப்படின்னு தான் நான் வந்து ப்ராக்டிஸ்ல வச்சிருக்கிறேன் உதாரணத்துக்கு. ஸோ அந்த நேரம் வேண்டா பிள்ளை எப்பயுமே பிள்ளை ப்ரிப்பேர்டாக இருக்கும். ஓகே, இது என்னோட ஸ்க்ரீன் டைம், ஸோ இதுக்கிடையில நான் மற்ற வேலையெல்லாம் செய்யணும். ஸ்கூல் விட்டு வந்து ஓகே நான் டிவி half an hour பார்க்க போறேன்னா அதுக்கிடையில நான் இந்த உடுப்பை மாற்றி நான் ரெடியாகி அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். பிறகு வந்து இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் செய்தால் தான் எனக்கு அந்த 7 to 7:30 slot வந்து எனக்கு கிடைக்கும், நான் வந்து டிவி பார்க்கலாம் அப்படின்னு பிள்ளை மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கும். அதில் சில பேர் என்ன செய்வாங்க, அந்த ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சதோட வந்து டிவி ஆஃப் பண்ணி விடுவாங்க. அது பிள்ளை ஒரு ரிஜெக்ஷனாக ஃபீல் பண்ணும், என்னடா உடனே இவங்க ஆஃப் பண்ணி விட்டாங்களேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு 20 நிமிஷத்தாலே பிள்ளைக்கு ஒரு ரிமைண்டர் கொடுக்கணும். அதாவது இன்னொரு 10 மினிட்ஸ் தான் உங்களுக்கு வந்து டிவி டைம் இருக்குது அப்படின்னு வந்து ரிமைண்டர் கொடுக்குறது. பிறகு திருப்பி இன்னொரு 5 மினிட்ஸில் நீங்கள் டிவியை ஆஃப் பண்ணணும் அப்படி ரிமைண்டர் கொடுக்கறதால பிள்ளை வந்து அதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகும். அப்போ அந்த டேண்ட்ரம், அந்த கோபம் வெளிப்படுறதெல்லாம் வந்து குறைஞ்சு கொண்டே வந்து அது அந்த அந்த இயல்பு வந்து இல்லாமலே போகும். இதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால், டைம் டேபிள் மாதிரி, அதாவது விஷுவலாக பிள்ளை பார்க்கக்கூடிய மாதிரி டைம் டேபிளில் வந்து நீங்கள் ஒரு டைம் டேபிள் செய்யலாம். இந்த நேரத்துக்குள்ளே இது செய்கிறது, இது டிவி டைம், இது சாப்பாடுக்குரியது, இது படிக்கிற நேரம், இது ஹோம்ஒர்க் அண்டு பிள்ளையோட கண்ணுக்கு முன்னுக்கு தெரிகிற மாதிரி ஒரு கலர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு டைம் டேபிள் செய்கிறது மூலமாகவும் வந்து பிள்ளை வந்து இதை ஈஸியாகவே இந்த பழக்கத்துக்கு வந்து அடாப்ட் ஆகும். அடுத்தது வந்து டைமர் ஒன்று செட் பண்ணலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு சொன்னால் உங்களோட டிவியில் டைமர் இருக்குமா இருந்தால் ஒரு டைமர் செட் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஒரு அலாம் கிளாக் ஒன்று செட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இது இந்த பிள்ளை வந்து பழகும் வரைக்கும், நீங்கள் எப்போவுமே இது செய்யணும் இல்லை, குறிப்பிட்ட இந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு பிள்ளை வந்து ஒரு ரூட்டீனுக்கு பழகுற வரைக்கும் வந்து நீங்கள் ஒரு அலாம் கிளாக்கை செட் பண்ணி அது மூலமாகவும் நீங்கள் இந்த வந்து பிள்ளைக்கு வந்து ஒரு அலாம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இப்படித்தான் ஹாஃப் அன் ஹவர் முடிய போகுது, உங்களோட ஸ்க்ரீன் டைம் முடிய போகுது அப்படிங்கிறத வந்து பிள்ளைக்கு தெரியப்படுத்தலாம். அடுத்த முக்கியமான டெக்னிக் வந்து ஸ்க்ரீன் ஃப்ரீ ஜோன்னு சொல்லுவோம். சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் இல்லை, அதாவது நாங்கள் ஒரு வெளியில போகிறோம், ஒரு ட்ரிப் போகிறோம், அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபோன் பார்க்கல, நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வேறு விஷயங்களை தான் நீங்கள் வந்து விளையாட்டுகளில் ஈடுபடணும். அல்லது பெட்ரூமில் வந்து டிவியோ டேப்லெட்டோ இல்லை, தூங்குற நேரம் உங்களுக்கு டிவி இல்லை, டைனிங் டேபிளில் உங்களுக்கு டிவி இல்லை, அந்த மாதிரி சில ரூல்ஸ் வந்து அந்த வீட்டில் வந்து எப்பயுமே நிலையானதாக கடைபிடிக்கப்பட வேணும். இதில் மிக முக்கியமான விஷயம், ஏன் இந்த ஸ்க்ரீன் டைம் வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால், இது மூலமாக பிள்ளைகளுக்கு ஒழுங்காக தூக்கம் இல்லை, அவங்களோட ஒரு ரூட்டீன் இல்லாமல் போகிறது. அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடல் களைப்பாகிற விளையாட்டுகளில் பிள்ளைகள் வந்து ஈடுபடுறதில்லை. இப்போ எப்பயுமே ஸ்க்ரீனுக்கு முன்னாடியே இருக்க பிள்ளைகள் வந்து உடற்பருமன், அதீத உடற்பருமன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ நீங்கள் வேறு வேறு அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ், விளையாட்டுக்கள் அல்லது போர்ட் கேம்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது அட்டைகள் மூலமாக விளையாடுறது பிள்ளைகள், அந்த போர்ட் கேம்ஸ். மற்றது வீட்டிலே வந்து வாசிப்புக்கான ஒரு இடம், ரீடிங் கார்னர் மாதிரி அதுகளை உருவாக்குறது. மற்றது பிள்ளைகளுக்கு வந்து வேற வேற ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுத்தி விடுறது, ஸ்விம்மிங் அந்த மாதிரி ஈடுபடுத்தி விடுறது. இந்த நடவடிக்கைகள், இந்த ஆக்டிவிட்டீஸை வந்து நீங்கள் பிள்ளைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுற நேரம் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து ஸ்க்ரீன் டைம்ல இருந்து விடுபட்டு இது வேற இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பிள்ளைகள் வரும். ஸோ இது வந்து பிள்ளைகளை கிரியேட்டிவாக, ஆக்கபூர்வமாக யோசிக்கிறதுக்கும் பிள்ளைகளுக்கு இது உதவி செய்கிறதா இருக்கும். நாம் இதில் இன்னும் ஒரு முக்கியமாக கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம், பிள்ளைகள் எப்பவுமே பெற்றோர்களோ வளர்ந்தவர்களை வந்து இமிட்டேட் பண்ணுவாங்க. அவங்க செய்கிறது போல போல செய்தல்னு சொல்லுவோம்.
ஸோ அவங்க வந்து இப்போ நாம் எந்த நேரமும் ஸ்க்ரீனில் அடிக்ட் ஆகிக்கொண்டு ஃபோன்லேயே இருந்தோம்னு சொன்னால் பிள்ளை அதை பார்த்து அதே மாதிரி தான் வரப்போகுது. ஸோ நாம் ரோல் மாடலாக, அதாவது புத்தகம் வாசிக்கிற நேரம் வந்து நாங்கள் ஃபோனை வச்சுட்டு இது ரீடிங் டைம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு ஷெடியூலை கொண்டு வந்தோம்னு சொன்னால் பிள்ளையும் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பாசிட்டிவ் பிஹேவியரையும் நீங்கள் வந்து ஒரு குழந்தைகிட்ட எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமானது அந்த குழந்தையை பாராட்டுறது. உங்களோட குழந்தை ஸ்க்ரீன் டைமை விட்டு விளையாடுற நேரம் அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே டிவி பார்க்குற நேரம் கட்டாயம் அந்த அந்த நடத்தையை வந்து நீங்கள் பாராட்டிக்கிட்டே இருக்கணும் பிள்ளைக்கு. அதாவது நீங்கள் இப்படி செய்கிறீங்க, இதில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் உங்களை பார்த்து பெருமைப்படுறேன், நீங்கள் நான் சொன்னதை கேட்டு நீங்கள் இந்த மாதிரி விளையாடுறதால புத்தகங்கள் வாசிக்கிறதாலன்னு பிள்ளையை பாராட்டி கொண்டே இருக்குமானா பிள்ளைகிட்ட இருந்து கட்டாயம் அந்த பிஹேவியர் தொடர்ந்தும் உருவாகிறதுக்காக தொடர்ந்தும் நீடிச்சு இருக்கிறதுக்கான பலனை நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் சொல்லப்பட்ட டெக்னிக்ஸ் எல்லாமே நீங்கள் முயற்சி செஞ்சும் உங்களோட பிள்ளை ஸ்க்ரீன் அடிக்டடாக இருக்குது, அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுதுன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாடணும். ஒரு கவுன்சிலரையோ சைக்காலஜிஸ்டோ அதுக்குரியவர்கள் ப்ரொஃபஷனல்ஸை நீங்கள் நாடி அவங்களோட உதவிகளை பெற்று உங்களோட குழந்தைகளை இந்த ஸ்க்ரீன் அடிக்ஷன்லேருந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.